அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் 19வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க. நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள். யார் இந்த கற்பனைகளை கைக்கொள்றது? உன்னை நீ அன்பு செய்கிறது போல உன் சகோதரனை அன்பு செய், உன் அயலானை நீ அன்பு செய். செய்கிறோமா? அல்லேலூயா. என் கையில் கோடிகள் இருக்கும், ஆனா ஒருத்தனுக்கும் 5 பைசா கொடுத்து பிச்சை போட மாட்டேன். சபையிலேயே கல்யாணம் கட்டி கொடுக்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு திருமண செலவு செய்யறதற்கு இன்னைக்கு யாரும் இல்லை. அல்லேலூயா. ஏன்? நான் பல சந்தர்ப்பங்களில் யோசிப்பேன், இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில் கோடி கோடியாக கொட்டி குவிந்திருக்கிறது பணம். ஏழைகளுக்கு உதவுவார்களா என்று கேட்டால் இல்லை. பணக்காரன் ஒருத்தன் பிளெயின் வாங்கி வச்சிருக்கிறான், பிளெயின்ல பறக்கிறான் ஒரு ஊழியக்காரன். அவனுக்கு இன்னும் பணம் கொடுத்துட்டு இருக்கிறோம் காணிக்க, தசமபாகம், சோத்திர காணிக்க, பை காணிக்க, மாத காணிக்க, ஐயோ என்னென்ன காணிக்கையெல்லாம் அனுப்பிட்டு இருக்கிறோன்னு கணக்கு போட்டால் கஷ்டம். அவன் சுகபோகமாக வாழ்றதுக்கு காரணம் என்ன? ஏங்க, எருசலேமுக்கு இங்கேருந்து பிளைட்டுக்கு போகிறான். எருசலேமில் என்ன மாமா வீடா மச்சான் வீடா யார் வீடு இருக்குது? அவன் போகிறான் உன் பணத்தில், நீ கொடுக்குற காணிக்கையில். கேவலமா இல்லை? ஆனால் உன் பக்கத்தில் ஒரு ஊழியக்காரன் தின்றதுக்கு வழி இல்லாமல், உடுத்துறதுக்கு வழி இல்லாமல், தன்னுடைய பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பான். ஆனால் அவனை கண்டுக்க மாட்டேன். யாருக்கு கொடுக்குற? பிளெயின் வாங்கி வச்சிருக்கிறவனுக்கு. இன்னொருத்தர் எருசலேமில் மாடி வீடு வச்சிருக்கிறாரு, வாடகை கொடுத்து அவனுக்கு அனுப்புவ இங்கே இந்த பணம். இல்லை தெரியாம கேட்குறேன், உன் பணம் அவ்வளோ வேலை இல்லாத பணமா? கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை கொண்டு போய் பணக்காரன் கையில் கொடுக்குற. தயவு செய்து பணக்காரர்கள், பேர் புகழ் பெற்றவர்களுக்கு உன்னுடைய ஆஸ்தியை உன்னுடைய அந்தஸ்தை கொடுக்காத. அதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. உடனே இவங்களுக்கு ஒரு அங்கேருந்து ஒரு பத்திரிகை வரும், உங்கள் காணிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், உங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். யாது புண்ணியவாளன் போட்டான் தெரியுமா? அது கம்ப்யூட்டர் பிரிண்டிங் வந்தது. அது இல்லை, அவங்ககிட்ட போய் பாஸ்டர் பாஸ்டர் என் பேர் உங்களுக்கு தெரியுமான்னு கேளுங்க. சிஸ்டர் நீங்கள் எந்த ஊர், எங்கிருந்து வர்றீங்க, உங்கள் பேர் என்ன? எனக்கு ஞாபகத்தில் இல்லை, கெஜெட் நோட்டில் பார்த்தா தெரியும், ஆனால் உங்கள் பேரை சொல்லுங்கள், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். சொல்லிட்டு வந்து ஒரு மாதம் கழிச்சு போங்க, என் பேர் என்னன்னு கேளுங்க, தெரிஞ்சிருமா?
அப்புறம் உனக்காக ஜெபம் பண்ணுவாங்களா? எனக்கு அன்பான ஒருவர், நான் தசம பாகத்தை கொடுத்தேன். கொடுத்த போது மறுவாரம் எனக்கு ஒரு தொலைபேசியில ஒரு செய்தி வருகிறது, நீங்கள் தசம பாகம் கொடுத்துட்டீங்களா? கழிஞ்ச வாரமே கொடுத்துட்டேனே. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அப்ப என்னாச்சு, நான் கொடுத்த தசம பாகத்திற்காக அவர் எனக்கு ஜெபம் பண்ணல. நான் பணம் ஏறி கொண்டு வந்த பணமா, இல்லை கடல்ல போய் கொண்டு வந்த பணமா, இல்லை விவசாயம் பண்ணி கொண்டு வந்த பணமா என்று கேட்டால் இல்லை. ஊழியத்தில் கிடைத்ததில் நான் தசம பாகம் கொடுத்தேன். ஊழியத்தில் அநேகர் எனக்கு தந்தபடியினால் அவர்கள் கொடுத்ததிலிருந்து தசமபாகத்தை கொடுத்தேன். அதற்கான ஜெபம் அங்கு இல்லை. அப்போது முடிவு பண்ணினேன், இவருக்கு இனி தசமபாகம் கொடுக்கக்கூடாது. நான் சொல்லுகிறது புரிகிறதா? நான் கொடுப்பதற்கு எனக்கு பலன் வேணும். எனக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கக்கூடிய ஜெப வீராங்கனை வேணும். யார் இருக்கா? அல்லேலூயா. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா ஞானம் வேணும். இன்னைக்கு நம்மகிட்ட ஞானம் இல்லை. ஞானம் இல்லாததினால் ஆவியில பலன் இல்லை, கற்பனையில முழு பலத்தோட கற்பனைக்கு கீழ்ப்படி இல்லை. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை குறித்து நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நான் யார்? நான் எதற்கு தேவ சமூகத்தில் கடந்து போக வேண்டும்? எனக்கும் தேவனுக்கும் என்ன உறவு? ஏன் தேவன் என்னை இந்த சபைக்கு போகச் சொன்னார்? தேவனுடைய சித்தத்தினுடைய ஊடாய் இந்த ஆசாரியனுக்கும் எனக்கும் என்ன உறவு தெரிந்திருக்கணும். சும்மா இல்லை. இந்த மைக்கு தான் என் கையில் இருக்கணுன்றது தேவனுடைய சித்தம். அதனால இந்த மைக்கை தேவன் எனக்கு கொடுத்தார். இந்த பைபிள் தான் என் கையில் இருக்கணுன்றது தேவனுடைய சித்தம். அதனால தேவன் இந்த பைபிளை கொடுத்திருக்கிறார். உண்மை சொல்றேன், 2 மாசமா ஒரு பைபிளை வாங்கிட்டு வச்சிட்டு இருக்கிறேன். வெள்ளை கவர் போட்டது ரொம்ப பிடிக்கும் எனக்கு வெள்ளை. ஆனா எடுத்துட்டு வர்றதுக்கு முடியல. தேவன் இன்னும் இதை என் கையில் இருந்து விடுபட்டு அந்த வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு வருவதற்கு அனுமதிக்கல. உன்னை எந்த ஊழியக்காரன் கையில் வச்சிருக்கணும்னு நினைக்கிறாரு? இந்த ஊழியக்காரன் கையில் யார் இருக்கணும்னு தேவன் நினைக்கிறாரு? என் சபையில், இந்த சபையில் 100 பேர் வரணும்னு நான் நினைக்கவே இல்லை. வேண்டாம், எனக்கு வேண்டவே வேண்டாம். ஆமீன். Yahshua வுக்கு 12 பேர் இருந்தாங்க. 82 பேர் இருந்த நேரத்தில் ஒரே நேரத்தில் 70 பேர் போனாங்க. ஒருத்தரை கூட தேடி போகலை. ஆனால் இன்னைக்கு எல்லா சபைகளிலும் சபைக்கு வரலன்னா தேடி போவாங்க. நான் சொல்கிறேன், தேடி போகக்கூடாது. எதுக்கு தேடி போகிறோம் தெரியுமா? பணத்திற்காக.
நிறைய காசு வரும்ல, ஒரு குடும்பம் வந்துச்சுன்னா தசமபாகம் காணிக்க வந்துடும். இதுக்காக தானே தேடி போகிறோம்? இல்லை, தேவன் அதை அனுமதிக்கல. தேவன் விரும்புகிறது சத்தியத்தை சத்தியத்தின்படி கற்றுக் கொடுப்பதற்காக. அல்லேலூயா. இப்போ நீங்கேந்து எத்தனை விசுவாசி இடறி போனாலும் ஒரு விசுவாசியை கூட நான் தேடி வரப்போது இல்லை, வரமாட்டேன். எனக்கு அந்த ஊழியத்தை தேவன் எனக்கு தரல. எல்லா ஊழியக்காரட்டையும் கொடுத்துருக்கிறார், எனக்கு தரல. எனக்கு தந்திருக்கிறது இருக்கிற பிள்ளைகளை பார்த்து நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களா என்று கேட்க. அல்லேலூயா. யாரையாவது தேடி வந்திருக்கிறேனா? ஒரு விசுவாசி கூட தேடி போக மாட்டேன். ஏன்? நான் தேவனுடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்ய விரும்புகிறேன். வருகிறவர்களுக்காக ஸ்துதிப்பேன், போகிறவர்களுக்காக துதிக்க மாட்டேன். அல்லேலூயா. எனக்கு வர்றாங்களா, ஆண்டவரே நீர் அனுமதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவேன். இந்த சத்தத்தை, இந்த கடினமான உபதேசத்தை கேட்க இவர்களுக்கு நீர் இடம் கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவேன். போகிறவர்களை பார்த்து பாவம் தப்பிட்டாங்க அப்படின்னு நினைப்பேன். எதுலேருந்து தப்புனாங்க? எச்சரிப்பின் சத்தத்திலிருந்து தப்பி போயிட்டாங்க. இவங்களுக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் இல்லை. அல்லேலூயா. இவர்கள் வேற எங்கோ போக போகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வேன். அல்லேலூயா. ஆனபடியினால் தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய ஜனமே, நாம் ஞானமுள்ளவர்களாய் பெலன் பெற்று ஆவியின் வல்லமையை பெற்று கற்பனையின் ஆழத்தை பெற்று நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வதற்காக நாம் பிரயாசப்பட வேண்டும்.